Hi, good morning. இது எஸ்பி சேனல். நான் உங்கள் இனிய தோழி வசந்தி ரவி. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு குழம்பு தான் பார்க்க போகிறோம். பருப்பு கறி குழம்பு தான். மட்டன் குழம்போட ரொம்ப ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த குழம்பு எப்படி செய்யலாங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பு தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதை வந்து 2 மணி நேரம் ஊற வச்சு நல்லா 2-3 டைம் நல்லா கழுவிடணும். கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சிக்கணும். கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தவே கூடாது. அதில் இருக்கிற ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். இதில் வந்து 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு நம்ம உப்பு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டு நைஸாக அரைச்சிக்கணும். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக இருக்கணும். ரொம்பவும் நைஸாக இல்லாத ஓரளவுக்கு ஒரு 80% அளவுக்கு அரைச்சா போதும். இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். ஒரு எண்ணெய் தடவின பிளேட்டில் இதை வந்து நம்ம கொட்டிக்கலாம். கொட்டி நல்லா பரப்பிக்கணும். இதை வந்து நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோம். நல்லா கேக்கு மாதிரி நல்லா அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இட்லி குண்டா வச்சு அதில் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டாண்டு போட்டு அதில் நான் இது வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் இது வேக விடலாம். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக விடுறேன். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன், நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. நான் ஒரு கத்தி விட்டு பாருங்கள், கத்தியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கத்தியில் குத்தி பார்க்கும்போது நல்லா ஒட்டி இருக்கக்கூடாது. அதுதான் இதோட பதம். இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கிட்டேன். நல்லா ஆற வச்சு கத்தியில் வந்து நம்ம ஸ்லைசஸாக போட்டுக்க வேண்டியதுதான். ரொம்பவே அழகாக வரும். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெறுமனே கூட சாப்பிட்லாம். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வழக்கமாக வைக்கிற குழம்பை விட இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்புலாம் வைப்போம், அதை விட இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்தந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் டைமண்ட் ஷேப்பில் வெட்டல, ஒரு ஸ்கொயர் டைப்பில் தான் வெட்டுறேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எது கூட வச்சும் சாப்பிடுங்க. சுடு சாத்தோடு சாப்பிடுங்க, சும்மா அப்படி இருக்குங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு குழம்பு தான் இது. பருப்பு நம்ம வேக வச்சு செய்யறதுனால ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கும் இதில். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஸ்லைசஸாக போட்டுட்டேன். எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். இது நான் எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். எடுக்கிறதுக்கு ஈஸியாகவே வரும். கட் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக வரும். செய்யறதும் கொஞ்சம் நேரத்தில் செஞ்சிடலாம். இந்த பருப்பு வெந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி அரைச்சி வேக வச்சுட்டா போதும், டக்குன்னு குழம்பு ரெடி ஆயிரும்.
அப்புறமே கத்தியை விட்டு எடுத்தோம்னா எல்லாம் அதே கட்டாயிரும். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருதுன்னு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வழக்கமாக வைக்கிற குழம்பு மாதிரி இல்லாத இது ரொம்ப டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டோட ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் நான் வெட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்டவ் பற்றிச்சு ஒரு வானல் வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நான் போட போகிறேன். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். பாருங்கள், நான் வெங்காயம் தான் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு 15 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. பாருங்கள், கடுகு பொரிஞ்சிருச்சு. நான் வெங்காயம் போட்டுக்கிறேன். எல்லாமே ஒட்டுக்காவே போட்டுக்கலாம். பூண்டு, கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே ஒட்டுக்காக போட்டுக்கலாம். ஆயிலே நல்லா வேகட்டும். நல்லா வதங்கி வரும். நல்லா கிளறி விட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கும் போது தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ வந்து பெரிய தக்காளி வந்து ஒன்று எடுத்திருக்கேன். அதை வந்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். சின்ன தக்காளியாக இருந்தால் நீங்கள் 2 எடுத்துக்கோங்க. இதை மிக்சியில் அரைச்சி நம்ம செய்யும்போது தான் நம்ம கிரேவி நல்லா திக்காகவும் நல்லாவும் இருக்கும். அதுக்காக நான் அரைச்சிக்கிறேன். நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க, உங்கள் இஷ்டம்தான். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். ஆயிலே நல்லா வதங்கணும். இந்த மிளகாய் பொடி நம்ம காரம் பத்தாது, அதனால் நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். எல்லாமே ஆயிலை நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து நான் புளி வந்து ஒரு கோலி குண்டு அளவுக்கு நல்லா ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிடலாம். இதெல்லாமே நல்லா கொதிக்கட்டும். அதோட பச்சை வாசனைலாம் கம்ப்ளீட்டாக போகணும். இதுக்கு வந்து நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேவையான ஒரு சால்ட்டு போட்டு நல்லா கொதிக்க விடலாம்.
இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நம்ம வந்து பருப்பு ஸ்லைசஸ் போடும்போது நமக்கு திக்னஸ் கிடைக்கும். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 5-6 பல் வந்து இது தேங்காய் சில்லு எடுத்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றிக்கலாம். தேங்காய் சேர்த்து செய்யும்போது நல்லா இருக்கும் குழம்பு, ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கலாம், நம்ம வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி செய்யலாம். ஜாரை கழுவி ஊற்றிக்கிட்டேன். தண்ணி போதுமான்னு பார்த்துக்கலாம். நம்ம நல்லா திக்காகவே இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம ஒரு டைம் செக் பண்ணி குழம்பு மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் போல் நான் அது கொதிக்கட்டும். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பருப்பு ஸ்லைசஸ் இதோட போட்டுக்கலாம். இது கிளறி விட்டு மூடி விடலாம். ஒரு 5 நிமிஷம் போல் இதுவும் கொதிக்கட்டும். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. நம்மளுடைய பருப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சுடுசாதம் எதோடையும் வச்சு சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து கொத்தமல்லி தழை ஒரு கை நிறைய போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் மாதிரி மூடி வைக்கலாம். நம்மளுடைய பருப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இது பார்க்கும்போதே சாப்பிடணுங்கிற ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு கிரேவி தான் இது. இந்த ஸ்லைஸை, பருப்பு ஸ்லைசஸை வந்து அப்படியே நம்ம எடுத்து சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஈவினிங் வரும்போது இந்த மாதிரி எடுத்து கொடுங்க. ஒரு பிளேட்டில் போட்டு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், காரமும் கம்மியாக இருக்கும். அதனால் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி வந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்மளுடைய மட்டன் குழம்பை விட இது சூப்பராக இருக்குது இந்த பருப்பு கறி குழம்பு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். எதையுமே ரசித்து செய்யுங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.